ஹலோ அம்மா, நாளைக்கு மறக்காமல் பூ வைக்க வந்துருங்கம்மா. வெள்ளிக்கிழமை அத்தை சொன்னாங்க, நான் நேற்றே சொல்லணும்னு நினச்சேன், இன்னைக்கு தான் சொல்கிறேன். மறக்காமல் நாளைக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துருங்கம்மா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா எனக்கு. எப்படா எனக்கு பிரியாக்கும் குகனுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறத நான் பார்க்கணுமா. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. நாளைக்கு நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். சம்மந்திலாம் ஒத்துக்கிட்டாங்களாம்மா? எனக்கு அவங்க ஒத்துக்கிட்டா தான் இருக்கிறதுலே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அதெல்லாம் அத்தை ஒத்துக்கிட்டாங்கம்மா. அத்தை முன்ன மாதிரிலாம் இல்லை, ரொம்ப மாறிட்டாங்க. சரி, மறக்காம நாளைக்கு வந்துருமா, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேன். சரி கண்ணு, நானும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறேன். என்னம்மா? சரி, ஃபோனை வைக்கிறேன் அம்மா. சரிம்மா, மறக்காமல் இந்த விஷயத்த குகன் கிட்டே சொல்லு, அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். இன்னும் 2 மாசத்துக்கு அவன் மூஞ்சில வெறும் பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். என்ன கண்ணு, எல்லாத்தையும் சொல்லிட்டியா? என்னம்மா சொன்னாங்க? அத்தை, அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அத்தை. நீங்கள் ஒத்துக்கிட்டதுக்கு தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரிங்க அத்தை, வாங்க எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வைப்போம். ஆமாம் கண்ணு, எல்லாத்தையும் எடுத்து வீட்டை மொதல் சுத்தம் பண்ணணும். வீடே நாறி போய் கிடக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு தெரியாமல் ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? யார்கிட்ட என்ன வரைக்கும் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தீங்க? எல்லாம் கல்யாண விஷயம் தாண்டி. நாளைக்கு உனக்கு பூ வைக்க வராங்க, வீடை சுத்தம் பண்ணணுமா, நீ வந்து கொஞ்சம் உதவி பண்ணு. என்ன மொத எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு ஒட்டடையெல்லாம் தட்டிடுவோம். அப்போ தான் எல்லா குப்பையும் வெளியே போகும். வாங்க வேகமாக செய்வோம். அம்மா, உண்மையதான் நீ சொல்றியாம்மா? உண்மையிலே நாளைக்கு பூ வைக்க வராங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஐயா ஜாலி. ஆமாண்டி, பூ வைக்க தான் வராங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காம வீட்டில் வேலையை பாரு. 4 வேலையை இங்கேயே கற்றுட்டு போ. அப்போ தான் உன் மாமியார் வீட்டில் போய் பொழைக்க முடியும். அவங்க என்ன வேலை சொன்னாலும் கேட்குற மாதிரி பார்த்துக்க, என்ன புரியுதா? பிரியா, அவங்க சொல்கிறதெல்லாம் உன் காதுலே இப்போ விழுகாதுன்னு தெரியும். உன்னோட எண்ணம் ஃபுல்லாக கனவு உலகத்தில் தான் இருக்கும். இந்நேரம் குகன் கூட டூயட் பாடிட்டு இருப்ப, அப்படிதானே பிரியா? நீங்கள் சொல்கிறத எங்கத்த அவ கேட்குறா? அண்ணி, ஏன் அண்ணி என்ன வம்பிழுத்துட்டே இருக்கிறீங்க? எல்லாத்துக்கும் வர சந்தோஷம் தானே எனக்கும் இருக்கும்.
அம்மா, யார்கிட்டம்மா அவ்வளோ நேரம் ஃபோனில் பேசிகிட்டு இருந்த? நானும் கேட்கணும் கேட்கணுன்ட்டு வர்றேன், நீ ஃபோனையே வைக்க மாட்டேங்கிறியே. இவ்வளவு நேரம் யார்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்க? அக்காட்ட எது பேசினியாம்மா சொல்லு.
ஆமாம் கண்ணு, நாளைக்கு நம்ம பூ வைக்க போகிறோம் பிரியாக்கு. அதை பற்றி தான்ப்பா பேசிக்கிட்டு இருந்தேன். நாளைக்கே ரெடியாயிரு என்ன, நாளைக்கு காலையில் வெள்ளனையே நம்ம அங்கே போகணும். பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வாப்பா. பிரியாக்கு பூன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால பூவை நிறைய வாங்கிட்டு வா, சரியா?
உண்மையிலேவாம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. பிரியா, நாளைக்கு பிரியாவை நான் பார்க்க போகிறேன். ரொம்ப சந்தோஷம்மா.